ஓம் நமோ நாராயணாய. இன்று நாம் கேட்க போவது விஷ்ணுவின் முதல் அவதாரம் மச்ச அவதாரம் பற்றிய தெய்வீக கதை, மச்ச அவதார காயத்ரி மந்திரம். ஓம் மச்சாய வித்மஹே மகாமீனாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். இந்த மந்திரத்தை ஜபித்தால் நமக்கு அறிவு, தீர்மானம் மற்றும் பாதுகாப்பு அருளப்படும் என கூறப்படுகிறது. நான்கு யுகங்களில் முதல் யுகம் சத்திய யுகம். அந்த காலத்தில் உலகம் முழுவதும் அமைதி நிலவியது. ஆனால் ஒரு நாள் பிரம்மா தனது பிரம்மாண்ட கல்பம் முடிவில் பிரளய நீரில் மூழ்கியிருந்தார். அப்போது அவரால் உருவாக்கப்பட்ட வேதங்கள் அந்த சத்தியத்தின் ஒளி பிரளயத்தில் விழுந்து மறைந்து போனது. அந்த நேரத்தில் ஹயக்ரீவா என்ற அசுரன் அந்த வேதங்களை திருடி கடலின் அடியில் மறைத்தான். வேதங்கள் இல்லாமல் உலகம் இருளில் மூழ்கியது. அப்பொழுது பிரம்மா நாராயணனை நினைத்து தன் மனத்தால் பிரார்த்தனை செய்தார். பிரபுவே, உலகத்தை காப்பாற்றும் உன் அருள் தேவை. அந்த நொடியில் பரமாத்மா விஷ்ணு ஒரு சிறிய மீனாக தோன்றினார். அவர் தான் மச்ச அவதாரம். முதலில் ஒரு சிறிய மீனாக தோன்றிய அவர் சத்யவர்த்த மன்னன் என்ற ஒரு அரசனின் கையில் தோன்றினார். மன்னன் தண்ணீரை எடுக்க ஒரு கலசம் எடுத்த போது அதில் ஒரு சிறிய மீன் தோன்றியது. அந்த மீன் மெதுவாக பேசத் தொடங்கியது. மன்னா, நான் சிறியவன், எனக்கு பாதுகாப்பு வேண்டும். தயவு செய்து என்னை பெரிய பாத்திரத்தில் வையுங்கள். மன்னன் அதிர்ச்சி அடைந்தாலும் அந்த மீனை பெரிய பாத்திரத்தில் வைத்தார். ஆனால் சில நொடிகளில் மீன் அதை விடவும் பெரிதாகி விட்டது. மன்னன் அதனை குளத்தில் வைத்தார், அதிலும் வளர்ந்தது. பின்னர் ஆற்றில் வைத்தார், அதிலும் பெரிதாகிறது. இறுதியில் கடலிலே விடப்பட்ட போது அது பிரம்மாண்டமான வடிவத்தை எடுத்தது. மச்ச அவதாரம் அந்த மீன் மன்னனை பார்த்து கூறியாது, நானே நீ வணங்கும் நாராயணன் என்றதும் மன்னன் மிகவும் மகிழ்ச்சியுடன் தான் என் செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு விஷ்ணு பகவான் கூறினார், மன்னா, விரைவில் பெரிய பிரளயம் வரப்போகிறது. அப்போது உலகம் முழுவதும் நீரில் மூழ்கும். நீ நீண்ட காலம் வழிபட்ட நல்லவன், எனவே நான் உன்னை காப்பாற்றுவேன். அவர் சொன்னபடி மன்னனும் ஒரு பெரிய படகு கட்டச் சொல்லி தனது வீரர்களுக்கு கட்டளையிட்டார். இது போல் பெரிய படகு தயாரானது. அதில் அனைத்து விதமான உயிரினங்களின் விதைகள், சுவாமியின் பக்தர்கள் மற்றும் வேதங்கள் வைக்கப்பட்டன. பின்னர் பிரளயம் வந்தது. பெரிய அலைகள் எழுந்த.
ஓம் மச்சாய வித்மஹே மஹமீனாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். மச்ச அவதாரனை தியானித்தால் நமக்கு கடும் சிக்கல்களில் கூட தெய்வீக வழிகாட்டுதல் கிடைக்கும். அதுதான் விஷ்ணுவின் முதல் தெய்வீக அவதாரம், மச்ச அவதாரம்.
ஓம் நமோ நாராயணாய. தர்மம், தியானம், தெய்வீக ஞானம், மச்ச அவதாரத்தின் செய்தி. சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்தது கூர்ம அவதாரம் கதை. ஓம் மச்சாய வித்மஹே மகாமீனாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். மச்ச அவதாரனை தியானித்தால் நமக்கு கடும் சிக்கல்களில் கூட தெய்வீக வழிகாட்டுதல் கிடைக்கும். அதுதான் விஷ்ணுவின் முதல் தெய்வீக அவதாரம், மச்ச அவதாரம். ஓம் நமோ நாராயணாய. தர்மம், தியானம், தெய்வீக ஞானம், மச்ச அவதாரத்தின் செய்தி. சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்தது கூர்ம அவதாரம் கதை.